ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் Thilagakumar. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, காட்டில் இவ்வளோ நேரம் வேலை சரியாக இருந்துச்சு. இதுக்கு மேலே வேலைக்கு போக போகிறோம், அதை பார்க்கலாம். ஏன்னா இன்றைக்கி கொஞ்சம் ஹெவியான வேலை தான்.
இதே மூணு.
உரம் எப்படி கலந்துருக்குது அப்படின்னு நினைப்பீங்க. இங்கே பாருங்க,
பத்தி அதுதான் அதுதான் மூணு முறை, அதுதான் மூணு முறை. இப்ப மாதிரி கரெக்டா இருக்கா?
இந்தாக்கா
அது கலக்காது தெரியாது, அது மாதிரி ஒன்று ஒன்று தான் வரும். அது அது மாதிரி வராதனால தான் தாமரை
உரம் என்னென்ன புதுசு புதுசாக கொண்டு வராங்க.
இது அந்த இப்போ டீப்புள் கலக்கிறதுக்கு இதுதான் ஆயிடுச்சுப்பா.
ம்.
டிஏபி கூட கலந்து கரையுது. அதே போல் கருப்பு இந்த பொட்டாசு வந்து சிவப்பு கரையாது, இது கரையுது நல்லா.
வெள்ளைக்கரை.
டீப்பு கரை டீப்பு கரைக்கிறதுக்கு நல்லா இருக்கும்.
ம்.
இப்போ டீப்பு அதிகமாக போடுறதுனால டீப்பு போடுறாங்க. அங்கே பாரு பாப்பா, அங்கே எத்தனை மாதிரி விட்டுட்டே இருக்குது பாரு, தனித்தனியாக இருக்குது பாரு. ஆ ஆ அதனால தான் இது தூக்கி போட்டு இது வந்து இது தூக்கி போட்டால் மூணு முறை கலக்கிற மாதிரி ஆயிடுச்சு.
லேயர் லேயரா இங்கப்பா
இப்படி தான் இருக்கும் மாதிரி,
ம். ம்.
இது இப்படி தான் கலக்கணும்.
அவ்வளோதான் அவ்வளோதான்.
ம்
வேற மாதிரி
எப்படி குமாரை கேட்டாவே அவ்வளோதான்.
இல்லை, அது இப்படி தான். அதான் புதுசாக கலக்கிறேன்.
அந்த ஐயா வேணக்கூடாது எடுத்துக்கோ. அது மூணு அண்ணன் மூணு அள்ளிட்டு போய் வெண்ணக்குள்ள தான் அள்ளிட்டு மூணு வாளி, சின்ன வாளி ஒரு மூணு வாளி வேணும்.
என்ன உரம் அது?
இது எல்லாம் வரணும்.
எல்லா உரம்னா பேர் இருக்குதுல்ல.
சூப்பரு, வெள்ளை பட்டாசு, டிஏபி இருபதுக்கு இருபது போடலன்னு நினைக்கிறேன்.
ம். ம். அடுத்தது.
இருபது தெரியல இல்லை
ம். இது எதுக்காக போடுறீங்க?
கிழங்குக்கு, கருணக்கிழங்குக்கு, சேனக்கிழங்குக்கு போடுற உரம் இது கலந்து போடணும்.
கிழங்குக்கா? ம். சரி, போட்டால் என்ன ஆகும்?
கிழங்கு பெரு பெருசாக வரும்.
கிழங்கு பெருசாகவும் உரம் போயிடும். இப்போ ரெண்டு நாள் மழை பெஞ்சிக்கிட்டே இருக்குது இல்லைங்க, அந்த டைம்ல இந்த உரம் போட்டோம்னா நல்லா மண்ணில் ஊறும்.
ம்.
என்னதான் தண்ணி விட்டாலும் இந்த மழை பெய்யறப்ப உரம் போட்டோம்னா நல்லா ஊறி அஞ்சாறு மழை பெஞ்சாலும்
என் டீசெண்டாக பேசுகிறேன். எவ்வளோ போட்டுருக்கோம் அந்த கதிர்ச்சி போட்டு. ஆ இப்போ கலக்கணும்ல, அது போடு. இதெல்லாம் கலக்கணும்.
இங்கே பாரு, கரண்ட் கரெக்டாக வந்துருச்சு இல்லையா?
ம்.
இது மூணு முறை அப்படி வரும்.
ம்.
மெதுவாக மெதுவாக கீழே டைல்ஸ் வேஸ்ட்டாக போயிடுச்சு.
இதுலேயே போடக்கூடாது, பூரா வெள்ளையாகி போயிடும் தெரியுமா?
இந்த பக்கம் உடனே கழுவி கழுவி விட்றோம்.
கழுவி விட்டாலும் இந்த சூப்பரை போட்டால் பூரா எல்லாம் வெள்ளையாகிடும் பூரா டைல்ஸ் பூரா.
ஆ
வெள்ளையத்தான் இருக்குங்க.
பாருங்க, நீங்கள் வேணாம்,
தாம்பரம் தான் கழுவி விடணும். தாம்பரம் தான் நான் கொட்டணும்.
நீங்கள் எதை போட்டு கழுவுனாலும் வெளியே கொட்டாமல் எதுக்கு இங்கே கொட்டுனீங்க?
நான்லாம் வெளியே தான் கொட்டணும். தாம்பரம் தான்
ஏனா ஆ ஆ
இது.
பொறுமை பொறுமை மூச்சு.
பொறுமையா.
ம். மாமியார் மூட்டில் தூக்கி வேற இந்த அந்த போய் ஏவாத தூக்கின்னு போய் வைக்கிறது மண்ணா கிண்ணா வெயிட் தானே.
இப்போ என்ன சொன்னோம்? பூரா வெயிட்டு மண்ணு தான் சொன்னோம். மண்
அப்படின்ட்டு நீங்க
மண்ணு தான்.
ஆ, பின்னாடியே வரணும்.
மூஞ்சில கட்டிக்கிட்டு.
பாய்
அக்கா, மே வயலுங்களா இல்ல கீ வயலுங்களா? ஆ சரிங்கக்கா. ஆ.
என்ன சார்? ஆ பார்க்கலாக்கா, சொல்கிறேன். ம். ஆமாம் ஆமாம். ம். ஆமாம், இன்றைக்கி மழை வருமா என்னன்னு தெரியல. நேற்று ஏமாற்றி பிடிச்சி நமக்கு.
இல்லை அட்டிங்க.
மேலே தரை மேலே போ.
கொலுசு கழட்டி வைக்கலையா? ஏன் ஏன் அந்த கொலுசு என்ன நல்லா இருக்குது பிடிக்கலையா? சின்னூட்டக்காரெல்லாம் கழட்டி வச்சிருச்சு.
கருப்பேருமா?
ஆ கலர் அப்படியே எப்படி தெரியுமா சேஞ்ச் ஆகும்?
கருப்பாயிடும் கருப்பாயிடும் வர மாட்டோம்.
அதனால தான் நானே கொலுசெல்லாம் கழட்டி வச்சதாக்கல அப்படியே இருக்குது, இன்னும் போடவே இல்லை.
ஏன் எனக்கு சொல்லவே இல்லை நீங்க?
நாங்கள் நீங்களும் கொலுசு கழட்டி வச்சுட்டு வருவீங்கன்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். உரம் பட்டுச்சுனாக்கா கொலுசு அப்படியே கலர் சேஞ்ச் ஆகும், கருப்பு கலர்ல இருக்கும். புதுசாவா?
பணமாக இல்லை.
சரி சரி. பால் காசு வந்தா
ம்
என் மகன் நாளைக்கு இதுக்கு
ஆத்தூருக்கு.
இந்தா.
போட்டுரு.
ம்.
சரி கிளம்புங்க, அவ்வளோதான்.